அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அங்குராஜ். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறது செல்ஃப் டெவலப்மெண்ட். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கிறது மேடையில் பேசுவது எப்படி என்பதுதான். மேடையில் பேசுவது எப்படி வேணாலும் பேசிவிடலாம். இருந்தாலும் கூட மூன்று விதமான அடிப்படை விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பேச்சினுடைய துவக்கம், பேச்சினுடைய பொருள் உரை, இறுதியாக முடிவுரை என்பதுதான். பேச்சினுடைய துவக்கம் என்பது நாம் எவ்வாறு அமைத்துக் கொள்ளலாம், எல்லோரையும் கவரும் விதத்தில் அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோரையும் பார்வையாளர்களை கவரும் விதமாக எப்படி பேசுவது என்பதுதான். அதே போலவே பொருளுரை என்பது நீங்கள் என்ன விஷயத்தை சொல்ல வருகின்றீர்களோ, என்ன தலைப்பை பற்றி பேச எண்ணினீர்களோ அதை பற்றி தெல்ல தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் எளிமையான உதாரணத்துடன் மற்றவர்களுக்கு புரியுமாறு சொல்ல வேண்டும். இதுதான் முடிவுரை என்பது. நீங்கள் சொன்ன விஷயத்தில் சுருக்கமாக சாராம்சத்தை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.